ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் புறா பிடிக்க வந்தோங்க இந்த கிணத்தாண்ட. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குட்டை இருந்தது. அது பார்த்தீங்கன்னா செம மீன் இருந்துங்க. அந்த மீன் பிடிக்க தான் இன்னைக்கு வந்திருக்கோம். இன்னைக்கு செம மீன் இருக்குங்க. அதில் ஜிலேபி மீன். அதை பிடிச்சி உங்களுக்கு எப்படி பிடிக்கிறது காமிக்க போகிறீங்க இந்த வலையில. வாங்க பார்க்கலாம். ஏ வாங்கடா, பிடிக்கலாம் வாங்கடா.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் நாங்கள் உட்கார போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இங்கே வலை, இந்த வலை தான் பசங்க இறக்க போகிறானுங்க.
ஏ நீ ஆண்ட போட நீ வர நான் வர முடியாது.
நீ ஐடியா போ.
போன மக்கள்.
தௌசண்ட் கிட்டியா?
தௌசண்ட் கேட்டு நீ புடா, நீ பேர புடி பேய் அவனுக்கு யாருக்கும் பிடிக்கிறா. புடி அந்த வந்து வர அம்மி பள்ளலாம் இது பழம் பழம் தான் வரும். அப்படியே அமுக்கி காலால் காலால் லைட்டு பிடி, காலால் லைட்டு பிடிச்சி
ரோஜித் வாடா, புறா ஓடியா.
ஏ பிதா பிங்க புடி.
அப்படி வர அந்த அமுக்கி. ஏய் நீ கீழே திரு அழுத்து போட நீ
ஏய் கீழே கீழே திரு
என்ன
விட்றா. அப்படி போற
திரு தல தல மீன் கூட
தல நீ அங்க போயேன் தல.
வாடா வாடா.
ஏய் போடா, ஒன்னாவாது. நான் குளிச்சுதான் இது பண்ண போறேன்.
மாமா எல்லாம் உடம்பு சரியில்லை ரெண்டு நாளா.
அவனோட சொல்ல கீழே அழுத்து போடா நீ.
ஏய் கீழே ரெண்டு கால் கிட்ட வைக்காத, ரெண்டு வச்சிருவா.
நீ அங்குறா
நான் இந்த இடத்துல தான் டைட்டு பிடிச்சிக்கிறேன்னா இதெல்லாம் போறடி.
இந்த பக்கம் போகிறேன்.
தல அதே மாறு வச்சு தல இருக்கியா?
நீ போட கொஞ்சம் வேகமா போட.
போதல போதல.
மாமா நான் வெயிட் ஆகுறியா?
ஆ நான் ஒன்றும் இல்லை, இப்போ மணல இருக்கும்.
மண்ணெல்லாம் எப்படி தல இது வரா?
இதே பங்குதா?
ஜில்லுன்னு ஜில்லுன்னு.
தேசி தேசி லாஸ்டா
திரு ஐத்து கீழே ஐத்து கீழே ஐத்து.
தாதா உன்னால் முடியும் என்று உரை சொல்லும் நண்பாடு.
ஏய் விடாதீங்க. ஏய் போது போது சொல்லுங்க. டேய் சொல்லுங்க பண்றோம். ஏய் நீ விடாத, நீ விடாத. ஏய் ஆட பாத்தனா.
ஏ பிதா
தல தல
ஏய் ஏய் நீ தான் நீ தான் முடியணும். திரு திரு ஐத்து.
ஐத்து புடி.
மொத்தமே ரோடாங்க.
தல நீ விடுதல.
செல்லு ரே, செல்லு ரே.
ஏய்
ஏய் இதா ரைட்டா
விடுடா.
50,000 படாது. டேய் ஏய் நல்லா பிடி.
ஒரு வீடியோ எடுவா.
சூப்பரா
செல்லு புள்ளியா உசாரா உசாரா.
ஆ
ஏய் நீ தானே பிடிக்கணும்.
லாசி
தல எமோஜி மட்டும் போட்டு இந்த இடத்துல என்ன?
ஏய் மெருகாதடா, நீ மெருகாதடா.
ஏய் திரு இசுடா.
ரோஹிதா
ஆ கரெக்டா எடுப்பேன்.
உசாரா வாலியா.
என்ன மாமா
ஏன் மாட்டீங்க தல.
இது புடி, இது புடி, இது புடி.
மாச காலடா.
கால கால மிஷின் அட பாரு. ஆடு கால மிஷின் அட. ஏய் திரு
ரோஹிதா
வாடா டேய் டேய்.
ஏய் பிடிக்கிறா? ஏய் கீழ ஐத்து போடா வாலியா.
ஏ ரோஹிதா
ஏய் சரி, வந்துச்சு வந்துச்சு, விட்டுரு. ஓரத்துல விடுற பாரா.
தல ஓத்தல ஒரு மயிரும் போல தல கீழ தான் தல போகுது மீன்.
எப்படியா புலியே.
போதா?
ஆ தல நீதான்
எப்படியா?
பிதா இங்க மணி படுற பிதா தோ படுறா.
ஏய்
டேய் இதெல்லாம் மீனா பாரு.
ஏய் உனக்கு பெருசு வந்து போயிடுச்சுடா.
ஆ
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஜிலேபி மீன் இருக்குங்க. ஜிலேபி மீன், வளப்பு கண்டை எல்லாமே இருக்குங்க. ஒவ்வொரு மீனை வந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோ மாட்டுறது வாய்ப்பு இருக்குங்க. ஒண்ணுமே பண்ண முடியலங்க.
ஒரு கிலோமீட்டர்
எங்க மாமா வெறிச்சலா பிடிச்சிட்டு இருக்காரு. மாலை போடுங்க. பெரிய மீன் கிடைக்குமான்னு பார்க்கலாம் வாங்க. ஏன்னா ஒவ்வொரு டைம் மிஸ் ஆகிட்டே போகுதுங்க. வலை ஓட்டி என்னன்னு தெரியலங்க. வலை எவ்வளோ நடுவில் பிடிக்க மாட்டாங்க சரியா.
டாடி பிரதாப் இறங்கி இருக்காருங்க.
ஏய் அங்க மாசு கொஞ்சம் விடுடா.
மாமா ஏதாவது கிடைச்சிருக்கா?
ஏய் அங்க லூஸ் வர லூஸ் வர
ஆ
இது மீனை பிடிக்க முடியும். வலை இது இஷ்டப்பட இஷ்டப்பட அவனை இஷ்டப்படு.
ஐயோ வலையா கீ
எப்படிதான் இஷ்டப்பட.
அப்பா போயிடுச்சுடா.
மீன் கீவா
மீன் உள்ள போ, கரையில் போகாது மீன். அப்படி
எதையா சிரிச்சு கிடக்குதா?
அவன் திடீர்னு தவிர தெரியல தல.
எப்பா
ஏய் விட்றா.
ஏய் வலை இஷ்டப்படுறா.
ஒன்னும் முடியல, ஒன்னும் முடியல ஃப்ரெண்ட்ஸ்.
யாரும் போயிடுச்சு எல்லாம்.
பெரிய மீன் இருக்கு நினைக்கிறேன்.
மீன் போதும், மீன் போதும், பிடி.
ஐயோ மாமா விட்றா. ஏய் பிரதாபே மாமா மாமா கடைசி வர.
இவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சிடா இல்லை. ஐயோ வாவ்
ஒன்று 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 மாட்டிச்சு. எந்த பஸ்ஸா?
ஒன்று ஒன்றா மாற்றிக்கிறேன்.
மாமா
டேய்.
ஓ ஒண்ணு ஒன்று மாமா மாட்டிதா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மீன் தாங்க வச்சிருந்து பசங்க விட்டானுங்க.
தண்ணி விட்டு அடி பாப்போம்.
எல்லா மீனும் போயிடுச்சு வலையில. யாருமே குளிருதுன்னு சொல்லிட்டு விட்டாங்க. மழை வந்துட்டு இருக்கு பாருங்க. பெரிய மீனுங்க, இதை விட பெரிய மீனாக இருக்குங்க. இன்னும் 1 கிலோ மீன் ஆகிற மீன் தான். பாருங்க எவ்வளோ பெரிய மீன்.
போடே
இப்போ வந்து மறுபடியும் ட்ரை பண்ணலாம் இருக்குங்க.
அது அப்படியே.
ஏ
பாருங்க, இது மாதிரி வீடியோ நம்ம சேனல் நிறைய வந்துட்டே இருக்குங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாய்.